வணக்கம், M K V mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இந்த வீடியோவில் ஃபோர் ஏ ஃபார் எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி clean பண்ணணும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து செட்டில் இருக்க பெட்டை clean பண்ணும்போது ஃபாகரையும் எல்லாமே செக் பண்ணி ஒர்க் ஆகுதான்னு பார்த்து அதையும் clean பண்ணி டஸ்ட் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி மாட்டணும். ஸோ அப்படி இல்லைன்னா பெட்டு ஏற்றுனதுக்கப்புறம் அதெல்லாம் clean பண்ணணும்னு நினச்சா கஷ்டம், clean பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ பெட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி பெட்டை வெளியே எடுக்கும்போதே ஒவ்வொரு டைமும் ஃபாகரையும் எல்லாமே செக் பண்ணணும். ஃபாகர் எல்லா ஃபாகரும் எல்லா சைடும் ஒர்க் ஆகுதா, அதே மாதிரி சாக்கில் அடிக்கக்கூடிய ஃபாகர்ஸு, ஸ்ப்ரிங்க்லர்ஸு அதுலேயும் எல்லாம் தண்ணி வருது, சாக் கரெக்டாக நனையுதா அப்படின்றத செக் பண்ணணும். அதை எப்படி செக் பண்ணணும், எப்படி clean பண்ணணும், ஸோ எந்த மாதிரி clean பண்ணக்கூடாது ஃபாகரில் மெயினாக அப்படின்றத பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி காளான் பண்ணைக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபோர் வே ஃபாகர்ஸே போடுங்க. அந்த சி டைப் வரக்கூடிய ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போடாதீங்க. தண்ணி அதிகமாக உங்களுக்கு வந்து அடிக்கும், ஃபாகாக வராது, தண்ணியாக சொத சொதன்னு இருக்கும். ஸோ மழை காலத்தில் ரொம்ப சிரமம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபோர் வே ஃபாகர்ஸ் போடுங்க. இந்த ஃபாகர்ஸ் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். மோட்ரு ஆன் பண்ணி விட்டு தான் அதை நம்ம செக் பண்ண முடியும். ஸோ மோட்ரு ஆன் பண்ணி விட்டு போய் ஃபாகர்ஸ் ஒவ்வொரு ஃபாகராக பார்த்தீங்க அப்படின்னா இதில் தெரியும். இதில் பாருங்கள், ரெண்டு மூணு சைடு அடிக்குது, பட் ஒரு சைடு மட்டும் தண்ணி அடிக்கலை. எனக்கு தண்ணி மோட்டரை போட்டு வீடியோ எடுத்தனால கிளியராக தெரியலை, பட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ மூணு சைடு நல்லா ஃபாகாக வந்து தண்ணி அடிக்குது, பட் ஒன் சைடு அடிக்கலை. இந்த ஃபாகரில் பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ராப் ட்ராப்பாக லீக் ஆகுது, fogger சுத்தமாக அடிக்கலை, ஒன் சைடு மட்டும் தண்ணி அடிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபாகரும் நம்ம மோட்ரு ஆன் பண்ணி விட்டுட்டு உள்ளே போய் செக் பண்ணணும். அது செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒவ்வொரு fogger வந்து ஒர்க் ஆகும். ஒரு சில ஃபாகர்ஸில் வந்து டஸ்ட்டு இல்லை சால்ட்டு ஏதாவது அடைச்சிருக்கும். அதை எப்படி clean பண்ணணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இது சாக்குக்கு நம்ம போட்டிருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்க்லரு, இதுவும் எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணணும். மோட்ரு ஆன் பண்ணி விட்டுட்டு ஸோ உள்ளே போய் நின்று பார்த்தா தான் பார்க்கணும், நனைய தான் செய்யும். ஸோ ஒன் டைம் அப்படின்றால வேறு வழி இல்லை. நனைஞ்சு எல்லாத்தையும் க்ளீனாக செக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே மாற்றிடலாம். பெட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம இப்படிலாம் ஏறி நின்று செக் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாகரில் பார்த்தீங்க அப்படின்னா டஸ்ட் அடைச்சிருந்துச்சு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சி டைப் கீழே இருக்கக்கூடிய அந்த நாலு fogger இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் கழட்டி சேஞ்ச் பண்ணால் அதை மட்டும் clean பண்ணால் போதும். மேலே இருக்கிறது எதையும் நம்ம டச் பண்ண தேவையில்ல. அதில் இந்த இந்த ஃபோர் வே ஃபாகரை பொறுத்த வரைய இந்த ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியம். அது மேலே உள்ளது வெயிட்டு சும்மா தொங்குறதுக்காண்டி, கீழே உள்ள ரவுண்டாக உள்ளது தான் ஏர் லாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷருக்கு மேலே ஃபா தண்ணி வரும்போது தான் அது ஓப்பன் ஆகி தண்ணி நமக்கு நல்லா ஃபாகாக வரும். அது இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து ஸ்லோ ப்ரெஷரில் வந்தாலும் ஓப்பன் ஆகும், நமக்கு ஃபாகாக வராமல் ஓரளவுக்கு தண்ணியாக வரும். அதனால் இது இல்லாமல் போடாதீங்க. அதே மாதிரி அதை ரொம்ப லூஸ் பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு குறிப்பிட்ட டைட்டில் இருக்கணும், சரிங்களா? ஸோ இதை கழட்டுறது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு ஆட்டினீங்க அப்படின்னா கையில் வந்துடும்.
இந்த மாதிரி ஃபோர் வே ஃபாரில் கீழே உள்ளதை மட்டும் கலட்டி நமக்கு எந்த சைடு வந்து ஒர்க் ஆகலையோ அதை மட்டும் கலட்டி ரிமூவ் பண்ணி அந்த இதை மட்டும் டஸ்ட்டை clean பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ clean பண்ணுறதுல இருக்கக்கூடிய என்னென்னா எப்படி clean பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். அது எப்படி clean பண்ணுறது நான் clean பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து எப்போயுமே ஸ்பேர் வச்சுருப்பேன். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து என்ன பண்ணுவேன்னா எடுத்துகிட்டு போய் clean பண்ணி மறுபடியும் மாட்டுறதுக்கு சம்டைம் நமக்கு டைம் இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஸ்பேர் வச்சுருப்பேன். அதை clean பண்ணியே இருக்கும். அதை வந்து மாட்டி விட்டுட்டு ஸோ இப்போ நம்ம கலட்டினதை வந்து ஃப்ரீ டைமில் வந்து clean பண்ணிக்கிறது. ஸோ அதனால் எப்போயுமே ஸ்பேர் வச்சுருப்பேன் நான். இந்த மாதிரி எடுத்து மாட்டி விட்டுடலாம். நமக்கு எந்த சைடு நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி fogger எந்த சைடு வேணுமோ அதுக்கேற்றப்ப கீழே உள்ளதை ரொட்டேட்டும் பண்ணிக்கலாம். ஸோ மேலே உள்ளதை நம்ம டச் பண்ண தேவையில்லை. கீழே உள்ள ஃபாகரை மட்டுமே நீங்கள் வேண்டுற சைடு திருப்பி வச்சுக்கலாம். ஸோ அதை மட்டும் கழட்டி இது ஒன்றா போதும். ஸோ மேலே உள்ளது வந்து ஒன்ஸ் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி அந்த முக்கியமாக அந்த ரவுண்டாக உள்ளதை வந்து ப்ரெஷர் பற்றாமல் சப்போஸ் தண்ணி வராமல் இருந்தால் போய் திருவிட்டே இருக்காதிங்க. லைட்டாக ஒரு த்ரெட்டுக்கு மேலே திருவக்கூடாது. ரொம்ப திருவுனீங்கன்னா அது பிடுங்கி அடிச்சிடும். அதே மாதிரி சாக்கு சாக்குலேயுமே எல்லாமே நனைஞ்சிருக்கான்னு செக் பண்ணணும். எல்லா அதில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்க்லர் எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு சாக்கு எல்லாமே கரெக்டாக நனைஞ்சிருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம். ஸோ அதில் பெருசாக எதுவும் அடப்பு இல்லை. ஏன்னா இதோட ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்றனால கொஞ்சம் தண்ணியாக தான் வரும். சாக்குக்கு தண்ணியாக வந்தால் தான் சாக்கு நல்லா நனையும். அதனால் சாக்கை நனைச்சிட்டோம், செக் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம கலெக்டின ஃபாகர்ஸ் இந்த செட்டிலேருந்து. இது மேக்ஸிமம் நமக்கு அடைக்கிறதுக்கான காரணம் நம்ம செட்டை பொறுத்த வரைய டஸ்ட்டு அப்படின்றதோட உப்பு அதிகமாக அடைக்கும். நமக்கு வந்து உப்பு அதிகமாக இருக்குது தண்ணியில், அதனால் நமக்கு வந்து உப்பு வந்து அதிகமாக அடைக்குது. டஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு கம்மி தான் டஸ்ட்டு போய் அடைக்கிறது, ஏன்னா ஃபில்ட்ரு போட்டிருக்கோம். ஆனால் உப்பு அதிக அளவுக்கு இருக்குது அப்படின்றனால ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து அந்த பெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி போடும்போது ஃபாகர்ஸை வந்து கண்டிப்பாக clean பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ உப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை clean பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மைக்ரோ ஹோல்ஸு, சின்ன ஹோல்ஸ் தான் இருக்கும். அதுக்கு நம்ம அந்த நீடில் யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஊக்கு இல்லை இந்த மாதிரி நீடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் clean பண்ணுறதுக்கு. எதுக்காண்டி இந்த மாதிரி நீடில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஹோ ஓட்டை உள்ள இதாக விட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஹோல்ஸ் பெருசாயிரும். ஹோல்ஸ் பெருசாச்சுன்னா தண்ணி வந்து ஃபாகாக வராது, தண்ணி நிறையா அடித்து அதிகமான தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நமக்கு புகை மாதிரி அந்த மாதிரி வராமல் போயிடும். ஸோ அதனால் அதில் என்ன ஹோல்ஸ் அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்களோ அந்த ஹோல்ஸுக்கு மேலே அந்த ஹோல்ஸ் வந்து போயிடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு உள்ள ஏதாவது ஒரு நீடிலு இல்லை பின்னை வச்சு clean பண்ணுங்கள். ஜஸ்ட் அந்த ஹோல்ஸில் ஏதாவது இருந்துச்சு, இப்போ நமக்கு உப்பு அடைச்சிருக்கு அப்படின்னா அந்த ஹோல்ஸை மட்டும் லைட்டாக குத்தி விட்டோம்னா போதும், அந்த உப்பு போயிடும். அதுக்கு மேலே பெரிய சைஸ் உள்ள இதாக வச்சு பெருசாக போட்டு விடுவோம்னு சொல்லி clean பண்ணிக்கூடாது. இதை clean காட்டுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ ஜஸ்ட்டு இப்படி வச்சுட்டு திருவுனீங்க அப்படின்னா கையில் வந்துடும், அவ்வளோதான். ரொம்ப இதெல்லாம் வேண்டாம், வேறு ஏதாவது கழட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்படி திருவுனாவே கையில் வந்துடும். இந்த மாதிரி திருவி எடுத்துகிட்டு ஸோ ஒவ்வொன்றுலையும் வந்து நமக்கு டஸ்ட் இருக்கா அப்படின்றத உள்ளே செக் பண்ணி பார்த்துட்டு ஜஸ்ட் இந்த பின்னை விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது அடப்பு இருந்துச்சு அப்படின்னா அது போயிடும். உப்பு இந்த மாதிரி அடப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு உள்ளே விட்டாலே போயிடும். நம்ம நீட்டாக clean பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியல, உப்புக்கு வேறு ஐடியா எதுவும் இல்லை. ஸோ அதனால் உப்பு அடைக்கிற ஒவ்வொரு டைமுமே இந்த மாதிரி கலட்டி க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது இல்லாமல் இதில் டஸ்ட்டும் உள்ளே போகும். டஸ்ட்டு உள்ளே போச்சு அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ டஸ்ட்டு எந்த அளவுக்கு உள்ளே இருக்குது அப்படின்றது. இது அதே மாதிரி இது பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, ஹோல்ஸ் உள்ளே தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் தெரியணும். இந்த மாதிரி ஹோல்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உள்ளே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஹப் சப்போஸ் அந்த ஹோல்ஸ் தெரியல, ஓட்ட தெரியலன்னா அது டஸ்ட் அடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் பின்ன வச்சு க்ளீன் பண்ணணும். இது வந்து டஸ்ட் அடைச்சிருக்கு, உள்ளே பிளாக் கலரில் தெரியுதுங்க இல்லையா? இது டஸ்ட்டு, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். இது ஒரு பாசானோ ஏதோ உள்ளே போய் அடைச்சிருக்கு. இந்த மாதிரி டஸ்ட் அடைச்சிருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம அந்த பின்னை வச்சு ஒரு வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி அதை வந்து எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அது ஃபார் அடைச்சி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த மாதிரி பாசானும் சம் டைம் வந்து அடைக்கும். மேக்ஸிமம் நமக்கு நம்ம ஃபார்மில் அடிக்கிறது உப்பு, சம்டைம் இந்த மாதிரி பாசம் அடைக்கும். இதை மாட்டுறது சிம்பிள் தான். அப்படி வச்சுட்டு இப்படி திரும்பும்போது டக்குன்னு ஒரு சவுண்ட் வரணும். அப்போ தான் கரெக்டாக லாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அது நேருக்கு நேர் இருக்கணும். இதில் இன்னொரு பீஸு, இந்த ஒயிட் கலர் பீஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதை கலட்டாதீங்க. இதில் பெருசாக டஸ்ட் எதுவும் அடைக்காது. தெரியாதனமாக அதை கலட்டிட்டு இந்த பீஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபார் வேஸ்ட்டு தான், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. இந்த பீஸ் ரொம்ப மெயினு. இதில் பெருசாக டஸ்ட் அடைக்க சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் இது கலட்ட வேண்டாம். இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் அந்த மே மேலே உள்ள அந்த லாக் மாதிரி உள்ள முடியை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணிட்டு மாட்டினீங்கனாலே போதும். இந்த பீஸை நம்ம கலட்டி க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. பெருசாக அதில் அடைக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை. ஜஸ்ட்டு உள்ளாமைக்கு புஷ் பண்ணிட்டாலே இதாயிரும். இது அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாசர் இருக்கும், அதில் அதிலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும். ஸோ இதில் நம்ம எதுவுமே நம்ம டச் பண்ண போகிறதில்ல. அந்த அந்த மூடி மேலே இருக்க அந்த ஃபோர் வேல உள்ள அந்த லாக்கு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டிங்கன்னா போதும். ஸோ இதுதான். ஸோ இது க்ளீன் பண்ணுறது இந்த மெத்தட் தான். அப்படி தான் க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். இது ஒவ்வொரு சைடும் நீங்கள் இந்த மாதிரி லாக் பண்ணி மாட்டிக்குங்க. ஸோ மாட்டும் போது கரெக்டாக மாட்டிருக்கா திருவி கரெக்டாக சே டக்குன்னு வந்து வரும். அந்த மாதிரி லாக்கை வந்து கரெக்டாக ஆச்சு அப்படின்னா தான் கரெக்டாக மாட்டிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இல்லை சரியாக திரும்ப முடியாமல் விட்டு கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா fogger உடம்பு பிடுங்கிட்டு போயிடும். அப்புறம் வந்து அந்த இது வேஸ்ட்டு தான், எங்கே விழுகுதுன்னு தெரியாது. அதனால் கரெக்டாக பார்த்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இந்த மேலே உள்ள உப்புலாம் க்ளீன் பண்ணுறதுக்காண்டி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆசிட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நமக்குலாம் உப்பு நிறையா இருக்குது. இந்த மாதிரி உப்பெல்லாம் போடுறதுக்கு வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கான ஆசிட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி உப்புலாம் போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆசிட்டை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி க்ளீன் பண்ணால் என்ன ஆகும் இந்த fogger அப்படின்றத தான் அந்த வீடியோட கடைசியில் காமிக்கிறேன். இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. வேஸ்ட் என்ன ஆகும் ஃபாகரை வந்து ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்ட்டு தான் இது. இது நார்மலாக நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஆசிட் தான். ஓகேங்களா? இது இதில் வந்து நம்மளோட அந்த ஃபோர் வே ஃபாகரில் உப்பு அதிகமாக இருந்துச்சு இல்லையா, அந்த ஃபாகரில் வந்து ஒரு fogger எடுத்து நம்ம அதை க்ளீன் பண்ணி காட்டுறேன், எப்படி க்ளீன் பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உப்பு இருக்குது அப்படின்ட்டு. உப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஆசிட்டில் போட்டால் அந்த ஆசிட் உப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணும், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து நம்ம அந்த fogger போடுவோம். ஓகே, நுர நுறையாக வர்றது ஃபுல்லாமே அது வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுது. உப்போடு சேர்ந்து அப்படியே அந்த இதாகுது. பேக் சைடு இருக்கிறதுக்கும் திருப்பி விட்டாச்சு. ரெண்டு சைடுமே நமக்கு உப்பு அதிகமாக இருந்துச்சு. இப்போ உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா க்ளீன் ஆயிரும், உப்பெல்லாம் போயிடும். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்ட்டு பாருங்கள். ஓரளவுக்கு அந்த நொர நொர போகுது போயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு, உப்பெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அந்த ஃபாகரை எடுத்து அப்படியே கையில் எடுத்துடக்கூடாது. ஏதாவது வாட்டரில் போட்டு அதுக்கப்புறம் தான் கையில் தொடுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படியே கையில் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஆசிட்டு கையில் தொட்டால் பெருசாக இதாகாது, பட் இருந்தாலும் சேஃப் இல்லை. அதனால் அப்படியே எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு மறுபடி கையில் எடுத்து காட்டுறேன். ஓகே, ஸோ இப்போ அந்த ஃபாகரை பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தாலே தெரியுதுங்களா? இந்த ஃபாகர் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சிருச்சு. ஏன்னா அந்த உப்பு வந்து அது அந்த உப்பு அந்த கெமிக்கலும் ரியாக்ட் ஆகும்போது அதிகமான ஹீட்டு க்ரியேட் ஆகும். அதில் என்ன ஆகும்னா வீக்காக இருக்க பார்ட்லாம் உடஞ்சிரும். இந்த ஃபாகர் போச்சு, அவ்வளோதான். இதை மறுபடியும் ரீயூஸ் பண்ண முடியாது. ஸோ தயவுசெய்து யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாகரை போய் கெமிக்கலை போட்டு க்ளீன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபாகர் உடஞ்சி தனித்தனியாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஃபாகரை எக்காரணத்தை கொண்டும் கெமிக்கலில் போட்டு க்ளீன் பண்ணாதீங்க. ஜஸ்ட் நான் காமிச்ச மாதிரி பின்னை வச்சு க்ளீன் பண்ணாலே போதும். நமக்கு ஃபாகர் புதுசாக இருந்தால் நல்லா தண்ணி அடிக்கணும்லாம் கிடையாது. கெமிக்கலில் போட்டால் உப்பெல்லாம் போயிடும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நல்லா தெரியுதுங்களா, இந்த மாதிரி தெரியும். பட் அந்த ஃபாகர் வந்து வீக் ஆகி உடஞ்சிரும். அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபார் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கெமிக்கலை வச்சு க்ளீன் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு பின்னை வச்சு க்ளீன் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஃபார் க்ளீன் பண்ணது ரொம்ப ஈஸி தான். பட் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணாதீங்க. கெமிக்கலை வச்சு ஃபார் க்ளீன் பண்ணாதீங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே க்ளீன் பண்ணி காமிச்சிட்டேன். க்ளீன் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. உப்பு நிறையா இருக்குது, இதை போட்டால் நல்லா பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கலை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபாகரை வந்து க்ளீன் பண்ணாதீங்க. ஸோ ஃபாகர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. Thank you.